ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி புள்ளம்பூதங்குடி என்ற திவ்யதேச பதிகம் இது. எப்படி பாருங்க. அறிவது அரியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமரும் இடம், நரிய மலர்மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடவாட, பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதங்குடிதானே. கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, பொள்ளைக் கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன் இடம், பள்ளச் செருவில் கயல் உகள பழனக்கழி பழன பழன கழனி அதனுள் அதனு அதனுள் போய் புள்ளு பிறைக்கு இற பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதங்குடிதானே. கள்ள வாமனனாய் சென்று வாமலியை வஞ்சித்த சொல்கிறார். உலகம் கைப்படுத்து அர்த்தமானது. கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன் இடம். கொள்ளை கடத்தனா போதகம்னா யானை, கஜேந்திரனுடைய துன்பத்தை தவிர்த்த புனிதன் அவனிடம் கள்ளச்செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிறைக்கு இறை தேடும் புள்ளம்பூதங்குடி ஆனே புள்ளம்பூதங்குடிதானே. அது புல்லுன்னா பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரையை தேடுகின்ற இடம் புள்ளம்பூதி. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் பாசனம் படிச்சிடலாமா? கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன் இடம், கள்ளச்செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதங்குடிதானே. இது வல்லினார் ராப்பட்டிருக்கு, அது தப்பு பார்த்துக்குவோம். மேவா அரக்கர் தென்னிலங்கை வெந் வேந்தன் வீயச் சரந்துரந்து மாவாய் பிளந்து மல்லடர்ந்து மருதம் சாய்த்த மாலது இடம், காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு இரியும் பூவார் கழனி எழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே.
அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. ராவணன் அழியும்படியாக சரத்தை துறந்தது, மாவாய் பிளந்து குதிரை கேசி அரக்கனை கொண்டது, இதெல்லாம் கண்ணனை சொல்கிறார். பூவார் தெங்கின் பணம் சாரி காவார் தெங்கின் பணம் வீழ, அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிச்சுடலாமா? மேவா அரக்கர் தனக்கு ஒத்துக்கொள்ளா தனது எதிரியான அரக்கர், மேவா அரக்கர் தென்னிலங்கை வேந்தன் வீயச் சரந்துறந்து மாவாய் பிளந்து மல்லடர்ந்து மருதம் சாய்த்த மாலது இடம், காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாயக் குருகு இரியும் பூவார் கழனி கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. தென்னை தேங்காய் விழருது, கயல்கள் பாயறது, அதை பாய்ச்சி குருகு அதை பிடிக்கிறதுக்கோசரம் வந்த கொக்குகள்லாம் கிரியம் சிதறி போகின்றனன்னு ஒரு கற்பனையில் எழுதியிருக்கேன். அடுத்தது பாருங்க. வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அளக்கர் தலைவந்தன் வற்பார் திரள் தோள்கள் ஐஞ்ஞான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. வெற்பால்னா மலையால் மாறி பழுதாக்கி மழை பெஞ்சுது, அந்த மழையிலிருந்து ஆனிரர்களை காத்து அந்த மழை எதுக்காக வந்ததோ அதனுடைய ஒரு பலன் ஒன்றும் இல்லாமல் போயிடுத்துங்கிறத பழுதாக்கின்னு எழுதியிருக்கேன். திரள் வாழ் அலக்கர் தலைவந்தன் வெற்பார் திரள் தோள் அஞ்ஞானும் மலையை போன்ற அஞ்ஞானும் இரவு தோள் இருபது தோள்களையும் வெட்டினான். ராவணனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. கற்பார்னா கல் பதித்த மதில்கள், புரிசைனா மதில்கள், செய்குன்றம் அவை மலை போல இருக்கின்றன. கவினார் கூடம், கவினார்னா அழகு பொருந்திய மா கூடங்கள் மாளிகைகள், பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. படிக்கலாமா ஒரு தரம்? வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் கற்பார் திரள் தோள் அஞ்ஞாங்கும் அஞ்ஞானும் நான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே.
மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்ததயிர், நெய்யார் பாலொடு அமுது செய்த நேமியங்கை மாயன்கிடம், செய்யார் ஆரல் இரைகருதி செங்கால் நாரை சென்றணையும், பொய்யா நாவில் மறையாளர் புள்ளம்பூதங்குடிதானே. ஆயர்களை பற்றி எழுதியிருக்கார். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆட்சி, அர்த்தமாக உங்களுக்கு மைதடவிய கண்கள், கருந்த கருமை கருமையான கூந்தலை உடைய அந்த ஆட்சி மறைய வைத்த தயிர் அப்படின்னா ஒளித்து வைத்த தயிர், அதை நெய்யார் பாலுடு அமுது செய்த நேமி அங்கை மாயன் இடம். அர்த்தமாக உங்களுக்கு. செய்யார் ஆரல் இறைகர், ஆரல் அப்படிங்கிற அந்த சிவப்பான மீனை நினைக்கிறேன், அதை பிடிக்கிறதுக்கோசரம் செங்கால் நாரை சென்றனையும். இந்த நாரை இந்த ஊரில் தான் அந்த ஆரல்ங்கிற மீன் கிடைக்கும் போல இருக்குது, அதனால் அங்கே வந்திருக்கு. பொய்யா நாவில் மறையாளர் அப்படின்னா புரிகிறது, பொய்யில்லாத வார்த்தைகளை உடைய வேதத்தை சொல்லுகின்றவர்கள் புள்ளம்பூதங்குடிதானே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆட்சி மறைய வைத்த தயர், நெய்யார் பாலொடு அமுது செய்த நேமியங்கை மாயன் இடம், செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றனையும், பொய்யானாவில் மறையாளர் புள்ளம்பூதங்குடிதானே. மின்னின் அன்ன நுண்மருங்குல் வேய் வேயை தடந்தோள் மெல்லியற்கா, மன்னு சினத்த மழுவிடைகள் ஏழ் அன்று அடர்த்த மாலது இடம், மன்னு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசைபாட, புன்னை பொன்னை தாது தாது உதிர்க்கும் புள்ளம்பூதங்குடிதானே. மேலே சொல்கிறது நப்பின்னை பிராட்டியை சொல்கிறார். மின்னின் நன்ன நுண்மருங்குல் மின்னலை போன்ற இடையை உடையவள், வேயை தடந்தோள் மூங்கில போன்ற பெரிய தோளை உடைய அந்த மெல்லியற்கா நப்பின்னைக்காக மண்ணு சினத்த மழுவிடைகள் ஏழு அன்றடத்த அர்த்தமானது மாலது இடம், மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசைப்பாட. மண்ணுன்னு தேங்கி இருக்கு, ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற அந்த முழு முதுநீர் பழமையான அந்த நீர்த்தடத்தில் அந்த தாமரை மலர் மேல் வரிவண்டு இசைப்பாட புன்னை பொன்னை தாது உதிர்க்கும் புன்னை மலர்கள் பொன் தாம் மஞ்சள் நிறத்தில் தாது உரிக்கும் புள்ளம் பூதங்குடிதானே. படிக்கலாம் நினைக்கிறேன். மின்னின் நன்ன நுண்மருங்குல் வேயே தடந்தோள் மெல்லியற்கா மன்னு சினத்த மழவிடைகள் ஏழ் அன்றடர்த்த மாலது இடம், மன்னு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசைபாட, புன்னை பொன்னை தாதுதிர்க்கும் புள்ளம்பூதங்குடிதானே. குடையா விலங்கல் கொண்டேந்தி மாரி பழுதா நிறைகாத்து, சடையான் ஓட அடல்வாணன் தடந்தோள் துணித்த தலைவன் இடம், குடியா வண்டு கண்ணுள்ள கள்ளுண்ண கோல நீலம் மட்டு உகக்கும் புடையார் கழனி எழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. குடையா விலங்கல், விலங்கெல்லாம் மலையை குடையாக பிடித்து அந்த மழ மாரி இந்திரன் அனுப்பிய அந்த மழை ஒரு பயனும் இல்லாமல் ஒரு தீங்கும் செய்யாமல் போகும்படி ஆனிரை காத்து சடையான் ஓட சிவபிரான் தோற்று ஓடுகிறான். எப்போ? அடல்வாணனுக்கு வாணாசுரனுக்கு துணையாக நின்ற சிவபிரான் தோற்றோட அடல்வாணன் தடந்தோள் துணித்த தலைவனிடம். அர்த்தமாக உங்களுக்கு? குடியா வண்டு கள்ளுண்ண, குடியான கூட்டமாக வண்டுகள் கண்ணுள்ள க கள் கள்ளுண்ண தேன் குடிக்கும்படியாக கோல நீலம் மட்டு உகக்கும், கோல நீர் நீல மலர்கள் மட்டுன தேனை உகுக்கின்ற புடையார் கழனி, கழனின வயல்கள், புடையன எல்லா பக்கங்களும் சூழ்ந்திருக்கிற புடையார் கழனி எழிலாரும் இவ்வாறு அழகுடைய புள்ளம்பூதங்குடிதானே. படிக்கலாமா? குடையா விலங்கல் கொண்டு ஏந்தி மாறி பழுதா நிறைகாத்து சடையான் ஓட அடல்வானம் தடந்தோள் துணித்த தலைவன்கிடம் குடியா வண்டு கள்ளுண்ண கோல நீலம் மட்டு உகக்கும் புடையா உகுக்கும் புடையார் கழனி கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயன் தேர்கடவி இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் முறைய மறையால் முத்தி அவை வளர்க்கும் மன்னு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வாள் புள்ளம்பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மறை மன்னர் வீய, கரையால்னா வேல்னா ரத்தக்கரை இருக்கும், எதிரிகளுடைய ரத்தக்கரை, அதனால் அப்படி எழுதுறது வழக்கம். மன்னர் என எதிரிகளான திருதராஷ்டிரர்கள் அழியும்படியாக விசயன் தேர் கடவி அர்ஜுனனுடைய தேரை நடாத்தி இறையான் கையில் நிறையாத முண்டன், இறையான் சிவபெருமானுடைய கையில் இருந்த அந்த கபாலம் நிறையும்படியாக கபால மோட்சம் கபால மோட்சம் அளித்த நிறைத்த எந்த இடம் அர்த்தம் வருது. முறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் புள்ளம்பூதங் குடிதானே. முறையால் முத்தி அவை வளர்க்கும் அப்படின்னு மண்ணு புகழால், அது வேள்வி செய்கிறோம் வேள்வி செய்கிறார்கள் என்கிற அந்த புகழ் ஒன்று இருக்குது. வன்மையால் கொடைக்கல கொடைத்தனத்தினால் உதார குணத்தினால் பொறையால் பொறுமையால் அவர்கள் புகழ் பெற்ற அந்தணர்கள் வாழ்கின்ற புள்ளம்பூதங்குடின்னு சொல்கிறார். படிக்கலாமா? கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடவி இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம். முறையால் சாரி முறையால் இல்லை மறையால் முத்தீங்கவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வார் புள்ளம்பூதங்குடிதானே. துன்னி மண்ணும் துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகிய அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம் மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தம் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்து அலைக்கும் புள்ளம்பூதங்குடிதானே. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டால் மண்ணும் மண்ணுலகும் விண்ணுலகும் தெரியாது தோன்ற தெரியாமல் என்னாச்சு, இருள் மூடிய நாள். அதான் அர்த்தம் முதல்ல எனக்கு. அப்போ அன்னமாகிய அருமறைகள் அம்சாவதாரம் எடுத்து வேதங்களை அளித்த அந்த அமலன் இனம் சொல்கிறார். மின்னு சோதி நவமுனி நவமணியும், அது காவிரி அடித்து கொண்டு இதெல்லாம் நவமணியும் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி உணர்ந்து அழைக்கும், பொன்னி வந்து சேர்க்கின்ற காவிரி வந்து சேர்க்கின்ற புள்ளம்பூதங்குடி. படிக்கலாமா? துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகிய அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம் மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தம் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் புள்ளம்பூதங்குடிதானே. கற்று ஆமறிந்து காளியன் தன் சென்னி நடுங்க நடம்பயின்ற பொற்றாமரையாள் தன்கேள்வன் புள்ளங்கூடி புள்ளம்பூதங்குடியதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொல்தான் ஈரைந்தும் ஈரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. நம்மை துயரங்கள் அடையாது அப்படின்னு இந்த பல ஸ்ருதியில் சொல்கிறார். கற்று ஆமரித்து வேற ஒன்றும் இல்லை, கற்றுனா கன்றுகளையும் ஆன பசுக்களையும் மேய்த்து காளியன் தன் சென்னி நடங்க தள்ளி நடுங்க நடம்பயின்ற அர்த்தம் வரும். பொற்றாமரையாள் தன்கேவன் லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன் புள்ளம்பூதன் புள்ளம்பூதன் குடியதன் மேல் கற்றார் பரவும் வேங்கையர்கோன். அது அறிவுள்ள அறிவுமிக்கவர்களால் போற்றப்படுகின்ற திருமங்கையாழ்வார். காரார் புயற்கை கார் போல மேகத்தைப் போல தாராள குணமுடையவர். புயற்கை எப்பொழுதும் கொடைவள்ளல் அவர்கள். கலிகன்றி சொல்தான் கீரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தானே. படிச்சுலாம் நினைக்கிறேன். கற்றாமரித்து காளியந்தன் சென்னி நடுங்க நடம்பயின்ற பொற்றாமரையாள் தன்கேள்வன் புள்ளம் பூதம் குடியதன் மேல் கற்றார் பரவும் வேங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொற்றான் கீரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.